பதாகம்,
பதாகம்,
திருப்பதாகம்.
திருப்பதாகம்.
கையை இப்படி வச்சுக்கோங்க. ஆடுங்க. தை தை தக்கத்தை, தை தை தக்கத்தை, தை தை தக்கத்தை, தை தை தக்கத்தை.
அட, அத்தையோட குரல் கேக்குது. அத்தை வந்துட்டாங்களா?
நான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு ஜதி சொல்லி தர போறேன். அத பார்த்துட்டு அப்படியே ஆடணும், சரியா?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ஆண்டி நிச்சயம் கோயிலுக்கு வருவாங்க. நீங்க எல்லாரும் நாளைக்கு கோயிலுக்கு வந்துருங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா ஆண்டி உங்களுக்கு கண்டிப்பா பரதம் சொல்லி தருவாங்க. சரியா?
சரிக்கா.
தை தை தக்கத்தை.
அம்மா,
அப்படிதான்.
நீங்க இந்த பசங்களுக்கு பரதம் சொல்லி கொடுக்கறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தாங்கம்மா, இந்த பிரசாதத்தை எல்லாரும் கொடுத்து சாப்பிடுங்க.
கொடுங்க சாமி.
ரொம்ப நல்லதும்மா.
இங்க வாமா. இந்தா, எல்லாரும் வாங்க. பசங்களா, நான் கிளம்புறேன்.
சரிங்க ஆண்டி, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து பரதம் சொல்லி தரீங்களா?
சரி, பாக்குறேம்மா. ஐயோ, மாமா இந்நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாரே, ஏன் லேட்டுன்னு கேட்டா என்ன சொல்றது?